ஹலோ மக்களே வணக்கம். நம்ம மத்திய அரசாங்கம் வந்து நிறைய வந்து ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு ஸ்கீம் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பிரதமர் அவர்கள் வந்து தொடங்கி வச்சது முத்ரா யோஜனா கடன் திட்டம். இந்த திட்டத்தில் அடுத்த கட்டமாக நிறைய வந்து ஃபண்ட் ஒதுக்கிக்கிட்டே தான் இருக்காங்க ஒவ்வொரு பட்ஜெட்லையும். அதில் இப்போ வந்து நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி முத்ரா கடன் திட்டம்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் இப்போ என்ன அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த முத்ரா கடன் திட்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, அதாவது பெரும் தொழில் செய்யாமல் விவசாயம் சாராத தொழில், அதாவது சின்ன சின்ன தொழில்கள் செய்கிறவங்களை, சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு கடன் கொடுத்து அவங்க அடுத்த லெவலுக்கு அவங்கள அப்டேட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் இந்த கடன் திட்டம். ஸோ இந்த இதில் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கை, அதாவது பொருளாதார ரீதியாக அவங்க வந்து முன்னேறணுங்கிற ஒரு நோக்கத்தோட கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த முத்ரா கடன் திட்டத்தில். மூணு வகையாக அவங்க கடன் கொடுப்பாங்க. முதல் வகையில் பார்த்தீங்கன்னா சுகி திட்டம்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தில் ஐம்பதாயிரம் வரையும் வந்து ஒரு தனிநபருக்கு வந்து கடன் கொடுப்பாங்க. முக்கியமாக பெண்கள் இதில் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. தன் கையே தனக்கு உதவி மாதிரி. ஸோ எந்த முதலீடும் இல்லாமல் இந்த கடனை வாங்கி அவங்க வந்து ஈஸியாக, அதாவது கம்மி வட்டியில் வந்து டாக்குமெண்டேஷன் பெருசாக இல்லாமல் எந்த, அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துல போய் கடன் வாங்கணும்னா ஏதாவது நம்ம அங்கே இங்கே கொடுக்கணும், அந்த மாதிரி எதுவுமே இங்கே தேவைப்படாது. ஈஸியாக அந்த கடனை வாங்கலாம். ஸோ இந்த சுகி திட்டத்தில் ஐம்பதாயிரம் வரையும் கடன் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாவது வந்து கிஷோர். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னென்னா ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரையும் கடன் கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தருண் திட்டம். தருண் திட்டத்தில் வந்து அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரையும் வந்து கடன் கொடுக்குறாங்க. இதுக்கு ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்டில் தனியாகவே நிதி ஒதுக்குறாங்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பட்ஜெட் போது இதுக்காக நிறைய வந்து நிதி ஒதுக்கியிருந்தாங்க. அடுத்து தருண் பிளஸ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நாலாவது கேட்டகரியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் உங்ககிட்ட சொல்லணும். இப்போ நாலாவது கேட்டகரி எப்படின்னா யாரெல்லாம் எலிஜிபிள்னா இருபது லட்சம் வரையும் அவங்க கடன் தர போகிறாங்களாம். ஸோ இருபது லட்சம் வரையும் தரதுக்கு தருண் திட்டத்தில் பத்து லட்சம் வாங்கி அதை முறையாக அந்த கடனை வந்து செலுத்தி, அதாவது முறையாக தவணையில் அந்த கடன் தொகையை வந்து நீங்கள் வந்து செலுத்திக்கிட்டு வரீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஈஸியாக அந்த இருபது லட்சத்தை வாங்கி உங்களோட தொழிலை வந்து அப்கிரேட் பண்ணி அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகலாங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, அதாவது பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிறுபான்மையினருக்கும் யாரெல்லாம் புதிதாக தொழில் தொடங்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கீங்களோ இந்த ஸ்கீமை நீங்கள் அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து பயன்பெறலாம். நீங்கள் இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணணும், ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா மறக்காமல் என்கிட்ட கேளுங்க. நிறைய சிங்கப்பெண்களை இந்த திட்டம் வந்து உருவாக்கியிருக்கு. தன் கையே தனக்கு உதவிங்கிற ஒரு நம்பிக்கையும் எல்லாருக்குமே கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஸ்கீமில் உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த ஸ்கீமை பற்றி நிறைய பேசுவோம். உங்களுக்கு என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்கோ நம்ம அதை பற்றி கிளியர் பண்ணலாம். நறுமையான திட்டம். யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் ஐடியா வச்சுட்டு எனக்கு லோன் கிடைக்கல, நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்கானது தான். ஸோ இந்த திட்டத்தை நீங்கள் அப்ரோச் பண்ணி ஈஸியாக நீங்கள் வந்து உங்களோட ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கலாம். எல்லாருமே வந்து உங்களுக்கான ஐடியாவை வந்து கண்டிப்பாக அதை வந்து நினைவாக்குறதுக்கு நீங்கள் பெரிய ஆளாக, அதாவது ஒரு முதலாளியாக பிஸ்னஸ் ஓனர் ஆக்குறதுக்கு இது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மறக்காமல் இந்த திட்டத்தை போய் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க போய் அப்ரோச் பண்ணி கண்டிப்பாக இந்த திட்டத்தில் பயன்பெறுங்க. யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். கொஞ்சம் கேளுங்களேன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.